ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்க்கும்போது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷனில் இருக்குங்க. ஆல்ரெடி பார்த்தவங்க தெரியும், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளி நாள், திருநாளும், பொங்கல் நாள், ரம்ஜான் நாளும் எப்பயும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா வாயில் சாரீஸ் தான் பார்க்குறீங்க. இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 240லேருந்து 350 முடிய இருக்கும். இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சாரீஸ் நிறைய இருக்குது. சூப்பரான கலர்ஸில் இருக்குங்க. இவ்வளோ கம்மியாக நீங்கள் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து த்ரோட்டில் வந்து கொஞ்சம் நல்லா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் சிஸ்டர் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அங்கே எங்கே போயிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ஆள் வந்து வச்சு போய் வச்சு அதிகமாக பேசி பேசி டோனே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால் வீடியோ போடலை. ஆல்ரெடி இருந்த ஷார்ட்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா ரீல்ஸ், அதை மட்டும் எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதனால தான் இன்றைக்கி லேட்டாக வீடியோ போடுறேன். அதனால் வீடியோ போடுறதுக்கு ரீசன் இதுதான். சரி, இன்றைக்கி பாருங்கள் வீடியோவை எந்தளவுக்கு வாய்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் சாரி கலெக்ஷன்லாம். அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் இப்போ போகாமல் பார்த்தீங்கன்னாக்கு இது எல்லாமே இப்போ ஆன்லைனில் காட்டுறாங்க. இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா ஃபேண்டா கலர், இது எல்லாமே ஆன்லைனில் காட்டுறாங்க. இந்த சாரியில் நான் கூட வாங்கிட்டு வந்து சேல் பண்ணேன் ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னாக்கு. விலை கம்மியாக தான் நான் போட்டேன். இப்போ வந்து இவங்க இன்னும் விலை அதிகமாக கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு மோனோ காட்டன் தான் இப்போ பார்க்குறீங்க. இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு 1050லேருந்து 1580 முடி இருக்குங்க. இதில் ஆல்ரெடி நிறைய கலர்ஸ் இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. நீங்கள் முதல்ல பார்த்த வாயில் சாரீஸ்லாம் அந்த வந்து இப்போ சம்மரில் கட்டலாம். இப்போ பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோனோ காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம பட்டு சாரிக்கு சப்ஸ்டியூட் மாதிரி வச்சுக்கலாம். காட்டனில் பார்டர் வச்சுட்டு அந்த வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வச்சுட்டு ப்ளவுஸும் அதிலே வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப அழகான கலர்ஸ்லாம் இருக்கும். அந்த பல்லும் பார்டரும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இல்லைன்னா செப்பரேட்டாக பல்லும் பார்டரும் இல்லாமல் இது தேர்ட் கலரில் ஒரு கலர் கூட இருக்கும் சரி, அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி மோனோ காட்டனில் ரொம்ப அழகான கலெக்ஷனில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி வாங்கினவங்களுக்குலாம் தெரியும். நல்லா ரம்ஜான்லாம் செலிப்ரேட் பண்ணிப்பீங்க. சூப்பராக இருந்துச்சா? சாரீஸ் நிறையா வாங்கியிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு சில்க் காட்டன் தான். சில்க் காட்டன் பார்த்தீங்கன்னா 750லேருந்து 1400 முடிய இருக்குது. நிறைய கலர்ஸ் வந்துருக்குங்க. இவ்வளோ ரேட்டு கம்மியாக வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இங்கே இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஆல்ரெடி வாங்கிட்டு இருந்தவங்களும் தெரியும். குட்டீஸ்லேருந்து பெரிய முடியும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நம்ம போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேமிலியோட போய் வாங்குற மாதிரி ஸ்பேஸ் நிறையா இருக்கும். ஸ்டெப்ஸ் இருக்குது, லிஃப்ட் இருக்குது, யூஸ் பண்ணி போய் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி சாரீஸ் கலெக்ஷனு, இல்லாட்டி ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற மாதிரி, அதான் பார்ட்டி வேறு, லோ ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா பட்டு சாரிலாம் நான் போட்டிருந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் இப்போ கோயில் திருவிழா நிறைய வருது. நான் லோ ப்ரைஸில் பட்டு சாரி போட்டிருந்தேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி பட்டு சாரியெல்லாம் வாங்கிக்கங்க. இப்போ பார்த்தீங்களா காட்டன் சாரி கலெக்ஷன் இது ஃபுல்லாக கலராக கீழே இருக்கிறது எல்லாமே. இந்த சாரிலாம் நம்ம ஆல்ரெடி வீடியோவில் காட்டிருப்போம். அதை எந்தெந்த சாரி காட்டலையோ அதை வந்து நான் காட்டிகிட்டே போவேன். இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.